எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் வந்து விக்னேஷ். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல்ல மதர் சாயில் எக்யூப்மெண்ட்ஸ்னு சொல்லி நாமக்கல் சேலம் ரோட்டில் மெயின்லேயே நம்ம கடை இருக்குது. நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாப் கட்ரு, மில்கிங் மிஷின், இது ரெண்டை பட் இதோட நன்மைகள், இதை எப்படி யூஸ் பண்ணுறது, இதோட டீட்டெயில் எல்லாம் இப்போ தெளிவாக நான் சொல்கிறேன், பார்த்துக்கலாம். என் பேர் வந்து விக்னேஷ். நாங்கள் வந்து நாமக்கல்ல வந்து மதர் சாயில் எக்யூப்மெண்ட்ஸ்னு சொல்லிட்டு டெய்ரி எக்யூப்மெண்ட்ஸ் ஃபுல்லாக பண்ணிகிட்டு இருக்கோம். நாங்கள் வந்து டேரெக்டாக கஸ்டமர் மட்டும் கடைங்களுக்கு எல்லாத்துக்குமே ஃபுல்லாக கொடுத்துட்டு இருக்கோம். நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு இங்கே ஸ்டாலில் கொடிசியாவில் ஸ்டால் போட்டிருக்கோம். இங்கே வந்து சாப் கட்டர் எல்லாம் கொண்டு வந்திருக்கு நம்ம இருக்க எல்லா மாடலும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக் மாடல் சாப் கட்டரு. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த தட்டை உள்ள இழுக்கிறதுக்கு வந்து ரெண்டு ரோலர் வரும். பேசிக்காக இதில் ரெண்டு பிளேடு வரும். இதில் மோட்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை ஹெச்பி மோட்டர், ஒரு ஹெச்பி மோட்டர் ரெண்டு யூஸ் பண்ணுறோம். இதில் ரெண்டு ஹெச்பி மோட்டர் தேவையில்லை, ஒன்று ஒரு ஹெச்பி ஒன்றரை ஹெச்பி ரெண்டு போட்டால் போதும் இந்த மாடல். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இதுலேயே வந்து இதே ஓப்பன் டைப்பில் வந்து இது வந்து மூணு ரோலர் வச்ச மாடல். இதில் வந்து பேசிக்காக மோட்டர் பார்த்தீங்கன்னா ஒன்றரை ஹெச்பி ரெண்டு ஹெச்பி ரெண்டு மோட்டர் வருது. இதில் வந்து ரோலர் தட்டை உள்ள இழுக்கிறதுக்கு வந்து மூணு ரோலர் இருக்கும் உங்களுக்கு. இதில் கவர் டைப் தான், இது அப்கிரேடட் டைப்பு. இந்த மாடலில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு ரோலரு, இது வந்து ஒன்றரை ஹெச்பி ரெண்டு ஹெச்பி மோட்டர் போடணும். தட்டு ஃபுல்லாக ஒன் சைடாக வரதுக்காக எல்லாம் போட்டிருக்கு. எல்லாமே ஆங்கிள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஹெவியாக போட்டிருக்கோம். உங்களுக்கு லைஃப் வர்றது இந்த மாடல் நல்லா வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கெப்பாசிட்டி ஒரு மணி நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஐநூறு டு எழுநூறு கிலோ நறுக்கலாம். இந்த மாடலில் பார்த்தீங்கன்னா இதுலேயும் சேம் ஐநூறு கிலோ நறுக்கலாம். இதில் வந்து முந்நூற்றம்பது டு நானூறு கிலோ நறுக்கலாம். இதுக்கு அடுத்து இந்த மாடல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கியர் டைப் மாடல். இந்த கியர் டைப் மாடல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா எட்நூறு டு ஒரு டன் வழி நறுக்கலாம். இதில் வந்து ரெண்டு ஹெச்பி மோட்ரு ப்ளஸ் வந்து மூணு ஹெச்பி மோட்ரு. இதில் இப்போ போட்டிருக்கிறது வந்து மூணு ஹெச்பி மோட்ரு போட்டிருக்கோம். இதில் இந்த மாடல் இல்லாத இதில் என்ன ஒரு ப்ளஸ்னா தட்டு போய் உள்ள மாட்டிக்கிச்சுன்னா ரிவர்ஸ் கியர் இருக்கு, கியர் சிஸ்டம் கொடுத்துருக்கோம். லிவரை தள்ளினீங்க அப்படின்னா கியர் வந்து ரிவர்ஸ்ல சுற்றி தட்டு இது பண்ணிக்கலாம். நீங்க பார்த்துட்டு இருக்க அந்த மிஷின்ல என்ன கட் பண்ணலாம்னு கேட்டீங்க அப்படின்னா மாட்டுக்கு போடுற தட்டு, தீவனம், அதுக்கடுத்து இந்த பட்டுப்பூச்சி வச்சிருக்கீங்க, இந்த மல்பெரி எல்லாம் போட்டிருப்பாங்க பாத்தீங்கன்னா அந்த மல்பெரி குச்சி எல்லாமே நறுக்கலாம். அது இல்லாத இப்போ தென்னை மட்டை இதெல்லாம் வர அந்த தளவு மட்டையை மட்டும் நறுக்கிட்டு, அதாவது அடிமட்டையை நறுக்கிட்டு தளவு மட்டையை விட்டீங்கன்னா அதுவும் நறுக்கி எடுத்துக்கலாம். இதுல இந்த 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 பழைய பழைய டைப்புன்னு சொல்லுவாங்க. இந்த மாடல்ல என்ன ப்ளஸ் அப்படின்னா எல்லாமே கேஸ்டிங்ல வரும் உங்களுக்கு. இது கேஸ்டிங்ல வரனால என்ன ப்ளஸ் அப்படின்னா நீங்க ஒரு பத்து வருஷம் பாஞ்சு வருஷம் வச்சிருந்தாலும் அந்த கியர் பாக்ஸோ அந்த இது இந்த இதுல வர வீலோ எதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா துரு பிடிக்கிறது இந்த மாதிரி பிரச்சனை எதுவுமே வராது. இந்த இப்போ லேட்டஸ்டா வந்திருக்க இந்த பாக்ஸ் டைப்பை கம்பேர் பண்றப்ப இதுல வந்து என்னன்னா சீட் ஐட்டம் சீட் ஐட்டம்லாம் கம்மிங்கிற காரணத்தினால வந்து உங்களுக்கு வந்து இந்த துரு பிடிக்கிற பிரச்சனை இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் இதுல எதுவும் வராது. லாங் டைம் யூஸ் பண்றதுக்கு இந்த மிஷின் நல்லா இருக்கும். அதுக்கடுத்து நம்ம கிட்ட பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பாக்ஸ் டைப்பும் இருக்கு. இதுல வந்து என்னன்னா மூணு ஹெச்பி மோட்டர் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அது இல்லாத இதுல வந்து பாத்தீங்கன்னா சைஸை சின்னது பண்றது பெருசு பண்றது இதுல பண்ணிக்கலாம்.
இது வந்து எங்க வேணாலும் தள்ளிட்டு போய் வச்சுக்கலாம், காம்பேக்டா சின்னதா இருக்கும். இதோட அவுட்புட் இதுல வந்து யூஸ் பண்ற மோட்டர் வந்து ஹை ஸ்பீடு மோட்டர் யூஸ் பண்றதுனால அந்த மாடலை கம்பேர் பண்றப்போ இதுல வந்து அவுட்புட் நிறைய இருக்கும். அதுல வந்து ஒரு கத்து தட்டை அப்படியே கொடுக்கலாம். இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு கத்து தட்டை மூணா பிரிச்சு தான் கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்படி கொடுக்குறப்பதான் டக்கு டக்கு டக்குன்னு நறுக்கி உங்களுக்கு அவுட்புட் வந்து ஒரு மணி நேரத்துக்கு எட்நூறு டு ஒரு டன் வரையும் இதுல கட் பண்ணிக்கலாம். ஆஹ் இப்ப பாத்தீங்கன்னா எல்லா கம்பெனிலையும் வந்து மோட்டர் எல்லாமே அவங்களே மாட்டி கொடுப்பாங்க. நம்ம நம்மளே மோட்டரும் மாட்டி கொடுக்குறோம். அது இல்லாத இப்ப இல்லைங்க எங்கிட்டே ஒன்றரை ஹெச்பி மோட்டர், ஒரு ஹெச்பி மோட்டர் ஸ்டாக் இருக்கு, ரெண்டு ஹெச்பி மோட்டர் ஸ்டாக் இருக்கு அப்படின்னா நீங்க அந்த மோட்டரை கொண்டு வந்து கொடுத்தீங்கன்னா ஆயிரத்தி நானூறு ஆர்பிஎம் இருக்க மோட்டர் வந்து ஒரு கண்டிஷனா இருந்ததுன்னா நாங்களே உங்க பழைய மோட்டரை கூட வச்சு கொடுத்துட்டு மிஷினுக்கு மட்டும் அமௌண்ட் பே பண்ற மாதிரி வாங்கிக்கலாம். இந்த மிஷின்லாம் பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனையும் அதிகம் வராது. இப்போ ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கூட ஒரு ஃபார்மருக்கு வந்து மிஷின் கொடுக்குறோம் அப்படின்னா ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஆனாலும் கஸ்டமர் திரும்ப கூப்பிடவே மாட்டாங்க. அதனால அந்த அந்த அளவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாத அந்த மிஷின் வந்து ஓடிக்கிட்டே இருக்கும். அதனால இந்த மிஷின் அந்த நீங்க லேட்டஸ்ட் டைப் எடுக்கிறதோட இந்த டைப் எடுக்கிறது வந்து எங்களுக்கு கேட்டால் பெஸ்ட்னு நாங்கள் சொல்லுவோம். இப்போ இருக்க மேன் பவர் பிரச்சனைனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிஷின் இப்போ லேட்டஸ்ட் டைப்லாம் எடுத்தீங்கன்னா ஒன்று ரெண்டு வேலை வைக்கும். இந்த மாதிரி டைப்லாம் வந்து வருஷ கணக்கில் பிரச்சனையே இல்லாத ஓடிட்டு இருக்கும். அதனால வந்து நீங்கள் தாராளமாக இந்த மாடல் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மில்கிங் மிஷினை பற்றி பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம இருக்க பேசிக் மாடலு. இது வந்து ட்ராலி டைப், தள்ளிட்டு போய் கறக்கிற மாதிரி டைப்பு. இந்த மாடலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு டைம்ல வந்து எட்டு மாடு, அஞ்சு டு எட்டு மாடு பால் கறக்கலாம் ஒரு நாளைக்கு. அதுல இதுல வந்து இருபது லிட்டர் can கொடுத்துட்றோம். அப்படியே அந்தந்த மாட்டுக்கிட்ட தள்ளிட்டு போய் வச்சு பால் கறந்துக்கலாம். இதுல இன்னொரு பிளஸ் என்னன்னா மோட்டர் வந்து பாத்தீங்கன்னா ஏசி கரண்ட், அப்புறம் வந்து பேட்டரி யூபிஎஸ்லயும் ஓடும். இந்த மாடல் அஞ்சு டு எட்டு மாடு கறக்கிறதுக்கு இந்த மாடல் யூஸ் பண்ணி கறந்துக்கலாம். ஆஹ் அதுல பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட இருக்க எல்லா பால் கறக்கிற மிஷினும் பாத்தீங்கன்னா பல் பல்செட்டர் டைப் தான். பல்செட்டர்னா யாருக்கும் என்னன்னு தெரியாது. பல்செட்டர்னா நம்ம கையில கறக்கிற மாதிரியே இதுதான் வந்து பல்செட்டர். நம்ம கையில கறக்கிற மாதிரியே அட் அ டைம்ல ரெண்டு ரெண்டு காம்பு மாத்தி மாத்தி மசாஜ் டைப்ல தான் பால் கறக்கும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்த மாடல் பார்க்கலாம். இது வந்து என்னன்னா ஃபிக்ஸ்டு can type. இதுல வந்து எப்படி அப்படின்னா இந்த இந்த பம்பு வந்து பாத்தீங்கன்னா ஃபிக்ஸடா ஒரு இடத்துல வச்சிருவோம். இது வந்து மோட்டர்ல மட்டும் கனெக்ட் பண்ற மாதிரி. இதுல வந்து நம்ம எக்ஸ்ட்ரா பெட்டு கிட்டு எல்லா செட்டப்பும் கொடுத்துருக்கோம். அப்போ சப்போஸ் வந்து ஒரு இது வந்து இருபது டு இருபத்தஞ்சு மாடு பால் கறக்கிற மிஷின் ஒரே நேரத்துல பால் கறக்க கரண்ட் கரண்ட் போயிருச்சு அப்படின்னா பால் கறக்க முடியாதுன்னா நம்ம ஜென்ரேட்டர் வேணும்னா ஜென்ரேட்டர் மாதிரி இன்ஜின் செட்டப் வச்சுக்கலாம். அதுக்கு எல்லாத்துக்கும் இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா அந்த பம்ப் வந்து கொடுத்துருவோம். அந்த பம்புல வந்து மாட்டு கொட்டாயெல்லாம் கழுவுறது இந்த மாதிரி பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம் நீங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா அட் அ டைம்ல ரெண்டு கே can set போட்டு கறந்துக்கலாம். இந்த டைப் எப்படி அப்படின்னா நீங்க வந்து நாங்க மிஷினை கொடுத்துருவோம், நீங்க கொண்டு போய் வச்சுட்டீங்க அப்படின்னா நம்மளதுல இருந்து இன்ஸ்டாலேஷன் பண்றதுக்கு ஆள் வந்து ஒவ்வொரு மாட்டுக்கிட்டையும் பால் கறக்கிற மாதிரி பைப் லைன்ல இருந்து எல்லாமே ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல அடிச்சு கொடுத்துட்டு வந்துருவோம். மெட்டீரியல் மட்டும் நீங்க வாங்கி கொடுத்துடணும். லேபர் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல நாங்க வந்து அங்க வந்து இன்ஸ்டாலேஷன் எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு வந்துருவோம். அடுத்து இது வந்து பாத்தீங்கன்னா ஜென்ரேட்டர் எல்லாம் அட்டாச் ஆகி வந்திருக்கு இந்த மாடல் வந்து. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா அட் அ டைம்ல இருபத்தஞ்சு டு முப்பத்தஞ்சு மாடு வரலையும் கறந்துக்கலாம். இதுல ஒரு ஒரே டைம்ல அதாவது ரெண்டு ரெண்டு மாடா கறக்கலாம், முப்பத்தஞ்சு மாடு வரலையும் கறந்துக்கலாம்.
இது இது வந்து என்ன அப்படின்னா, இதுல என்ன ப்ளஸ் அப்படின்னா நம்ம வந்து ஜென்ரேட்டர் டைப் வச்சுக்கலாம். இப்போ சடனாக இப்போ ஒரு அஞ்சு மாடு வள்ளி வச்சிருக்கவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வந்து கரண்ட் போச்சுன்னா மேனுவலாக கறக்க ட்ரை பண்ணி கறந்து ஊற்றிக்குவாங்க. ஒரு இருபத்தஞ்சு மாடு முப்பது மாடுலாம் வந்து கறக்க முடியாது. அதனால வந்து எக்ஸ்ட்ரா இன்ஜின் செட்டப் வச்சு கொடுத்துருவோம். கரண்ட் போயிடுச்சு அப்படின்னா நீங்களே மேனுவலாக பெல்ட்டை மட்டும் மாட்டினீங்கன்னா போதும், இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணி விட்டு ஓட்டிக்கலாம். இது வழி நம்ம வந்து சாப் கட்ரு, மில்கிங் மிஷின் எல்லாமே பார்த்துட்டோம். இதை பற்றி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் வாங்கணும் அந்த மாதிரி எது எது இருந்தாலும், இல்லை ஆல்ரெடி மிஷின் வச்சுருக்கோம் அதில் சர்வீஸு எதாக இருந்தாலும் சரி, நான் சொல்கிற நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கங்க.